ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இப்போ என்ன பண்ணிகிட்ருக்கோம்னா, காகித கப்பல். ஏன்னா மழை பெஞ்சு தண்ணி கொஞ்சம் ஓரமாக ஓடமாக ஓடிட்டுருக்குங்க. பாப்பாவுக்கு ஃபஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸு. ஸோ பேப்பரில் கப்பல் செஞ்சு அந்த தண்ணி ஓடுறதுல விட்டு பார்க்கலாம். அதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பி கிடைக்கும், ஹாப்பினஸ் கிடைக்கும். ஸோ ஒரு பேப்பர்ஸ், பழைய பேப்பர்ஸ், யூஸ்டு பேப்பர்ஸ் எடுத்து ஒரு 4-5 கப்பல் செஞ்சாச்சு. தண்ணி பாருங்கள், மழை தண்ணி ஓடிட்டுருக்குங்க. அதில் அவள் ஃபஸ்ட்டு கப்பல் விடுறா, அது சரியாக விட தெரியல. அடுத்த கப்பல் அழகாக விடுறா பாருங்கள், சூப்பர்பாக போயிட்டுருக்கு. செம்ம என்ஜாய்மெண்ட்டு, செம்மையாக என்ஜாய் பண்ணாங்க. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ஃபஸ்ட் டைம் தான் இந்த மாதிரி என்ஜாய் பண்ணுறான். இது வந்து அக்னி நட்சத்திரம். அதனால் வெயில் இன்றைக்கி சரியான வெயில் இருந்ததுங்க. அப்புறம் திடீர்னு ஒரு மழை, நல்ல மழை, அதில் தண்ணி ஓடிட்டுருக்கு. காகித கப்பல் அவளுக்கு ஃபஸ்ட்டு செஞ்சு தண்ணியில் விட்டு ப்ராக்டிஸ் பண்ணுறான். இது ஒரு நேச்சுரலான ஒரு என்ஜாய்மெண்ட்டு தாங்க.